ரோஸ் செடியை வாங்குறவங்களுக்கு வந்து இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருக்கக்கூடிய டவுட் இதே தாங்க. ரோஸ் செடிகளை எந்த கவர்ல வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும். மறக்காம இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. ஃபர்ஸ்டா வந்து நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கவர் வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோ கவர்னு சொல்லுவாங்க. இதுல தான் ரோஸ் வந்து இனிஷியலா ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 1 kg grow பேக்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து 1 லிட்டர் கவர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 5 kg grow பேக்னு சொல்லுவாங்க. இதுக்கு அல்டர்னேட்டா 2 kg grow bag, அதுக்கப்புறம் 6 இன்ச் பாட், இதெல்லாமே கூட சம்டைம்ஸ் சம் பிளேசஸ்ல யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு 8 இன்ச் பாட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த சைஸ்ல தாங்க இருக்கும் உங்களுக்கு பிளான்ஸும் சரி, அதுக்கப்புறம் பாட்டோட சைஸும் சரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு 14 இன்ச் பாட்லேயும் வந்து கொடுப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பாட் நல்லா பெரிய சைஸாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதுலேயே வச்சு கூட வளர்த்து. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. பிளான்ஸ் வேணா மறக்காம ஸ்க்ரீன்ல தெரியற வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி.